அன்புக்குரிய சகோதரர்கள் அனைவருக்கும் உலக இரட்சகர் அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஒப்பற்ற இன்ப நாமத்தினாலும் அகில இந்திய கிறிஸ்தவ வாலிபர்கள் முன்னேற்ற இயக்கத்தின் நிறுவனர் தேசிய பொதுச் செயலாளர் அன்பு சகோதரன் ஜோசுவாவின் ஸ்தோத்திரங்களும் வணக்கங்களும். சகோதரர்களே, கடந்த நாட்களிலே தம்பி ஜான் ஜெபராஜ் அவர்களுடைய சம்பவங்கள் அனைத்து கிறிஸ்தவ தமிழ் சொந்தங்களுக்கும் திருச்சபை போதகர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு வாலிபர்களுக்கு நன்றாக தெரியும். ஆகவே இந்த கைது நடவடிக்கை பார்க்கும்போது சொந்த மனுஷனுடைய பிரச்சனையை ஒரு சில தூண்டுதலின் பேரில் இப்படியாப்பட்ட தேவநாமம் தூசிக்கும் வண்ணமாக செயல்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இது முற்றிலும் பொய் வழக்கு. இந்த பொய் வழக்கை போட சொல்லி தூண்டிய நபர்களை கண்டித்தும் போடப்பட்ட வழக்கை ரத்து செய்ய கூறி நம்முடைய இயக்கத்தின் சார்பாக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை வருகின்ற 25ஆம் தேதி நாம் நடத்த உள்ளோம். இந்த ஆர்ப்பாட்டம் கோவை மாநகரில் அமைந்துள்ள செஞ்சிலுவை சங்கத்திற்கு முன்பாக இது நடைபெற உள்ளது. ஆகவே அன்பான கிறிஸ்தவ சொந்தங்கள், உங்களுடைய பேராதரவை தந்து தம்பி ஜான் ஜெபராஜ் மேல் போடப்பட்ட வழக்கை அரசு வாபஸ் வர வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று அகில இந்திய கிறிஸ்தவ வாலிபர்கள் முன்னேற்ற இயக்கத்தின் சார்பாக உங்கள் அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். ஆகவே மறந்து விடாதீர்கள் சோழர்களே, வருகிற 25ஆம் தேதி நம்முடைய உரிமை மீட்பு நாளாக நம் மீது போடப்படுகிற பொய் வழக்குகளை காவல்துறைக்கு கண்டித்து உணர்த்துவனமாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பெருந்திரளாய் கலந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் இது அறிவிப்பு கொடுத்து அவர்களை அழைத்து வாருங்கள் என்று உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க இயேசுவின் நாமம், வளர்க ஒரு புகழ். நன்றி.